Thank you. So நம்ம வந்து டைமை வந்து இல்யூஷனாக சொல்கிறோம். ஸோ டைம் இல்யூஷன்னா there is no past and no future. So நம்ம பாஸ்ட்டை எதுக்கு ரெஃபர் பண்ணுறோம்? பாஸ்டில் நம்ம என்ன தப்பு பண்ணோமோ அந்த தப்பை நம்ம ப்ரெசன்ட்லேயும் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஸோ அப்போ நம்ம அதில் வந்து கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணணும். என்ன கரெக்ஷன் ஆக்ஷன் ப்ரெசன்ட்ல பண்ணினா நமக்கு தேவையான ஃபியூச்சர் அமையுங்கிறதுக்கு அது அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம பாஸ்ட் ரெஃபர் பண்ணணும், அதோட கரெக்ஷன் கொண்டு வரணும். அண்ட் ஃபியூச்சர் நமக்கு தேவையானபடி அப்போ அமைச்சுக்கலாம். ஸோ அப்போ டைம் இல்யூஷன், டைம் இல்லை அப்படின்னா நம்ம இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கை வந்து கம்ப்ளீட்டா நம்ம வந்து கடந்த காலத்தை பத்தி நிறைய பேசுறோம், நாளைக்கு நடக்க வேண்டியதை பத்தி நிறைய பேசுறோம், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோங்கிறதையும் அப்பப்ப பாக்குறோம். அப்ப இது எல்லாமே பொய்யா அப்படின்னா ஆமா, இது எல்லாமே வந்து நம்ம வந்து நம்ம யாரு அப்படிங்கறத நம்ம உணராம நம்ம செஞ்சுக்கிட்டு வர விஷயங்கள். நம்ம யாரு அப்போ? நம்ம வந்து ஆன்மா, நம்ம இந்த பாடி கிடையாது. நம்ம அந்த பாடியை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஆன்மா. ஸோ அப்ப அந்த ஆன்ம நிலைய நம்ம உணர்றதுக்காக மட்டும்தான் நம்ம இந்த உடல் வழியா நம்ம அந்த ஆன்ம நிலைய உணரணும். அதுக்காக தான் நம்ம இந்த பிறப்பு எடுத்திருக்கோம். ஸோ நம்ம அப்ப வந்து பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர்ல சிக்கரிச்சே நம்ம என்ன ஆகுறோம் அப்படின்னா நம்ம ஆன்மாங்கிற நிலைய மறந்துடுறோம். பட் ஸ்டில் இப்போ நமக்கு வந்து அன்றாடம் நம்ம வாழ்க்கையில வந்து நாளைக்கு நமக்கு தேவையான விஷயங்கள், நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்கு. ஸோ நம்ம நாளைய பத்தி யோசிக்காம எப்படி இருக்க முடியும் இல்ல? நம்ம டைமே இல்யூஷனுங்கிறோம், பாஸ்ட் கிடையாது, ஃபியூச்சர் கிடையாது அப்படிங்கிறோம், எல்லாமே ப்ரெசன்ட் மொமெண்ட்ல நடக்கிறதுன்னு சொல்றோம். அப்ப நாளைக்கு தேவையான விஷயங்கள், நாளைக்கு கட்ட வேண்டிய இஎம்ஐ இதெல்லாம் இருக்க தானே இருக்கு, அது எப்படி இல்லாம இருக்கு அப்படின்னு கேட்டா அந்த நாளைங்கிறது இருக்குதான். ஆனா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா, சைக்கலாஜிக்கல் டைம்னு ஒரு விஷயம். சைக்கலாஜிக்கல் டைம் எங்க வருது? நம்ம வந்து too much involvement into the past or into the future அந்த சைக்கலாஜிக்கல் டைமை கிரியேட் பண்ணுது. ஸோ அந்த சைக்கலாஜிக்கல் டைம்ங்கிற அந்த சுழல்குள்ள மாட்டாம இருக்கிறது தான் நம்மளோட எக்ஸ்பர்டீஸ் இருக்கு. ஸோ அப்போ நம்ம சைக்கலாஜிக்கல் டைம்ல சிக்கலை அப்படின்னா நம்ம ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருக்கோம். ஸோ நிறைய தடவை எப்படி ஆகும் அப்படின்னா, ஃபியூ செகண்ட்ஸ்க்கு நம்ம அந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்மளோட ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருக்கிற ஜேர்னியை ஃபியூ மொமெண்ட்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு அந்த கிளிம்சஸ், ஒரு சில அனுபவங்கள் வந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்துட்டு வந்துட்டு போகும். அந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருக்கிறச்சே கிடைக்கிற அனுபவங்கள் வந்து கொஞ்ச காலத்துக்கு வந்துட்டு வந்துட்டு போகும். அப்புறம் அந்த அந்த கொஞ்ச காலம்ங்கிறது கொஞ்சம் கூடுதல் காலங்கள் நம்மளால அந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருக்கிற அந்த ஜாயை வந்து நம்ம உணர முடியும். நம்ம இதை வந்து பழக பழக, இது நம்ம எப்படி பழக முடியும்? மெடிடேஷன் அண்ட் மைண்ட்ஃபுல்னஸ்ல தான் நம்ம பழக முடியும். Meditation is nothing but being with witnessing our breath and being with our breath. கரெக்டா? நம்ம சுவாசத்தோட இணைந்து இருக்கிறச்சே நம்ம வந்து இப்போ இந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்ல நம்ம இருக்கிறதுக்கு ரெடி ஆயிடுவோம். நம்ம அந்த பாஸ்டுக்கும் போக மாட்டோம், ஃபியூச்சருக்கும் போக மாட்டோம். ஸோ ப்ரெசன்ட் மூமெண்ட்ல நம்ம பண்றது மட்டும்தான் நம்ம ஃபியூச்சரை கிரியேட் பண்ண முடியும். கரெக்டா? நமக்கு நம்ம எக்ஸாம்பிள் வந்து வீடு கட்டணும் அப்படின்னா, இப்போ இந்த தருணம் செங்கலை எடுத்து வச்சு கட்டினா மட்டும்தான் வீடு நாளைக்கு நமக்கு கிடைக்கும். நம்ம வீடு கட்டணும் கட்டணும்னு வாயால சொல்லிட்டு இருந்தா வீடு அமையாது. ஸோ அந்த மாதிரியான விஷயம்தான் இது. ஆகையினால நம்ம அந்த சைக்கலாஜிக்கல் டைம்ல இருந்து வெளியே வரணும். ஸோ அப்போ நம்ம நிறைய தடவை சொல்லுவோம், நம்ம கான்சியஸா இருந்தோம், இல்ல நான் வந்து பேசுறச்சே அன்கான்சியஸ் ஆயிட்டேன், அதனாலதான் இது வந்தது அப்படின்னு. ஸோ அதுல வந்து ரெண்டு விதமான கான்சியஸ்னஸ் பத்தி சொல்றாங்க. ஒன்னு ஆர்டினரி அன்கான்சியஸ்னஸ், இன்னொன்னு டீப் அன்கான்சியஸ்னஸ். அன்கான்சியஸ்னஸா நம்ம மறந்த ஒரு நிலையில நம்ம ரியாக்ட் பண்றத வந்து அன்கான்சியஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்ப ஆர்டினரி கான்சியஸ்னஸ்னா என்ன அப்படின்னா, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து ஏசி ஓடிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏசிலேருந்து ஒரு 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 மைல்டா ஒரு சவுண்டு வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. நம்ம சாதாரணமா ஏசி ரூம்குள்ள போனா அப்பா என்ன ஒரு சத்தமே இல்லாம இருக்குன்னு சொல்லுவோம். ஆனா அப்ப அந்த ஏசியை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் தெரியும் அதையும் தாண்டின ஒரு அமைதி அங்க இருக்குங்கிறது. ஸோ அந்த ஆர்டினரி அன்கான்சியஸ்னஸ்ங்கிறது அந்த மாதிரியான ஒரு அன்கான்சியஸ்னஸ். எப்படின்னா, நம்ம அன்கான்சியஸா இருக்கோங்கிறதே நமக்கு தெரியாது. நம்ம வந்து அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல எப்படி இருப்போம் அப்படின்னா, நம்ம நம்ம வந்து நம்மளா இருக்க மாட்டோம். நம்மளோட தாட்ஸ் நம்மளா இருப்போம், எமோஷன்ஸ்ல நம்மளா இருப்போம், ரியாக்ஷன்ஸ்ல நம்மளா இருப்போம், டிசையர்ஸ்ல நம்மளா இருப்போம். ஸோ நமக்கு பிடிச்சது பிடிக்காதது அதுல நம்மள நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருப்போம். அந்த மாதிரியான ஒரு ஐடென்டிஃபிகேஷன்ல நம்ம செய்யற செய்கைகள் எல்லாமே வந்து ஆர்டினரி அன்கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ வந்து இது நம்ம நம்ம எண்ணங்களோட நம்ம ஒன்றினாலும், நம்ம எமோஷன்ஸ்க்கு அதாவது உணர்ச்சிகளோட ஒன்றினாலும், நம்மளோட ரியாக்ஷன்ஸ், ரெஸ்பான்ஸ் இல்ல ரியாக்ஷன்ஸ் அதுல நம்ம ஒன்றினாலும், நம்ம என்ன என்ன நடக்கிறதுனே தெரியாம நம்ம நடந்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயங்களோட நம்மள ஐடென்டிஃபை பண்ணாலோ, இல்லைன்னா நம்மளோட விருப்பங்கள் மற்றும் விருப்பம் இல்லாதவற்றோட நம்மளை நம்ம ஐடென்டிஃபை பண்ணாலோ, நம்ம வந்து ஆர்டினரி அன்கான்சியஸ்னஸ்ல இருந்து செயல்படுறோம். அப்போ டீப் அன்கான்சியஸ்னஸ்னா என்ன அப்படின்னா, இந்த ஆர்டினரி அன்கான்சியஸ்னஸ் பில்டாகி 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 என்ன ஆகும்னா, ஒரு அன்ஈசினஸ் இருக்கும் அந்த இடத்துல. ஒரு என்னன்னே இனம் புரியாத ஒரு டிஸ்கண்டென்ட், ஒரு மூட் ஸ்விங்ஸ், ஒரு போரா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்னன்னே தெரியல, எனக்கு இன்னைக்கு ஒரே போர்டமா இருக்கு, எதுலயுமே மனசு செல்ல மாட்டேங்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதெல்லாம் வந்து ஒரு kind of deep unconsciousness state. இன்னமும் டீப்பர் அன்கான்சியஸ்னஸ் ஸ்டேட்ஸ்ல என்ன இருக்கும் அப்படின்னா, நம்ம பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம வந்து பிசிக்கல் வயலன்ஸ்ல இருக்கோங்கிறதே நமக்கு தெரியாது. ஸோ அது வந்து டீப்பர் லெவல் அன்கான்சியஸ்னஸ். ஸோ முதல்ல ஆரம்பிக்கிறது வந்து ஆர்டினரி அன்கான்சியஸ்னஸ் தான். அது வந்து டீப்பர் அன்கான்சியஸ்னஸ் ஸ்டேட்டுக்கு நம்மள கொண்டு போயிடும். அப்போ வந்து நமக்கு சஃபரிங் ஜாஸ்தியா இருக்கும், அன்ஹாப்பினஸ் ஜாஸ்தியா இருக்கும். நமக்கு 100% நமக்கு வந்து நம்ம செய்கிற செயல்கள் வந்து ஒரு சேலஞ்சிங்கா இருக்கும், தப்புகள் நிறைய செய்வோம். அந்த மாதிரியான ஒரு ஏன் நம்ம மறந்த நிலையில தான் நம்மளால தப்பு செய்ய முடியுது. அப்ப நம்மள நம்ம உணர்ந்து நம்ம செயல்படுற எல்லா விஷயமுமே நம்ம வந்து பர்ஃபெக்ட் சிங்க்ல இருப்போம். கரெக்டுங்களா? ஸோ ஆர்டினரி அன்கான்சியஸ்னஸ் அந்த ஸ்டேஜ்லயே நம்மள உணர்ந்து நம்ம அந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா, நம்மளோட டீப்பர் அன்கான்சியஸ்னஸ்க்கு நம்ம போகவே மாட்டோம். அண்ட் நம்மளோட ரியாக்ஷன்ஸ் இருக்காது, ரெஸ்பாண்டிங் தான் இருக்கும் எல்லாத்துலயுமே. ஸோ சேஞ்ச் பண்ணிக்கக்கூடிய விஷயம் எங்க இருக்குன்னா, நம்ம அந்த ஆர்டினரி அன்கான்சியஸ்னஸ் நம்ம போறோமா அப்படிங்கிறத வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ அதுக்கான பெஸ்ட் விஷயம் என்னன்னா, நம்ம வந்து நம்மள நம்ம செல்ஃப் செக் பண்ணிக்கிறது மட்டும்தான். நம்ம இப்போ என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம், வருத்தமா இருக்கா, சோகமா இருக்கா, அதை வந்து நம்மள செல்ஃப் ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எப்ப பாரு. அதாவது ஒரு ஒரு நாள்ல நம்ம நேரங்களை, சில மணி நேரங்கள் வந்து நம்ம இப்ப என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம அன்கான்சியஸா பிஹேவ் பண்றோமா அப்படின்னு. ஸோ அப்ப நம்ம அந்த ஆர்டினரி அன்கான்சியஸ்னஸ்ல இருந்து வெளியே வந்துடலாம். டீப்பர் அன்கான்சியஸ்னஸ்க்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்மளை சுத்தி ஒரு நெகட்டிவிட்டி வந்துடும். அந்த நெகட்டிவிட்டியில நம்ம வந்து அந்த ஒரு வன்முறைக்கு நம்மளே ஈடுபடுற மாதிரி ஆயிடுவோம். நிறைய பேர் வந்து அந்த ஆர்டினரி அன்கான்சியஸ்னஸ்ல வெளியே வரணுங்கிறதுக்காக அடிக்ஷனுக்கு போவாங்க, லைக் ட்ரக்ஸு, ஸ்மோக்கிங்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து எந்த லெவல்ல இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ இப்போ நம்ம வந்து இன்னைக்கு கத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆர்டினரி அன்கான்சியஸ்னஸை வந்து ரொம்ப சட்டிலா மைல்டா நம்மளோட நடைமுறை வாழ்க்கையில ஒன்று கலந்துருக்கும். ஸோ நம்ம இதை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்றதுக்கு நம்ம மைண்ட்ஃபுல்லா இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம என்ன ஆக்டிவிட்டி பண்றோமோ அந்த ஆக்டிவிட்டியில நம்ம மைண்ட்ஃபுல்லா இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ பெரும்பாலும் இந்த ஆர்டினரி அன்கான்சியஸ்னஸ் எப்படி வருது அப்படின்னா, நம்ம ப்ரெசன்ட் மொமெண்ட்ல என்ன நமக்கு இருக்கோ அதை நம்ம ஏத்துக்காம வேற ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து மாத்தணும்னு நினைக்கிறச்சே, இல்ல வேற ஒரு விஷயம் கிடைக்கணும்னு நினைக்கிறச்சே, அப்பதான் நம்ம வந்து அந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்ல என்ன இருக்கோ அதை அக்செப்ட் பண்ணலைன்னு அர்த்தம். அப்ப வந்து அங்க ஒரு ஆர்டினரி அன்கான்சியஸ்னஸ் கிரியேட் ஆகுதுன்னு அர்த்தம். நம்ம அப்ப செய்யற என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அது வந்து ஆர்டினரி அன்கான்சியஸ்னஸ்ல இருந்து பண்றோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ எப்படி அப்படின்னா, இப்போ வந்து இதுக்கு வந்து எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். நான் இப்ப என்ன ஃபீல் பண்றேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம்னா நமக்கு ஈஸியா புரிஞ்சிரும். இப்போ வந்து சாதாரணமான ஒரு தலைவலி இருக்கலாம். ஆனா நம்ம அந்த தலைவலிங்கிறத கூட அக்செப்ட் பண்ண முடியாம, எனக்கு ஒரே தலையா வலிக்குது அப்படின்னு நம்ம அதை வந்து இரிட்டேஷனோட கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிக்கிறச்சே அங்க நம்ம அன்கான்சியஸ் ஆகுறோம். அதே மாதிரி வேர்க்குது, வெதர் கொஞ்சம் ஹாட்டா இருக்கு, சரி அப்ப நம்மள நம்ம வந்து என்ன பண்ணலாம், அந்த வெதர் ஹாட்டா இருக்கு, அப்பப்பா ரொம்ப வேர்க்கிறது, நம்மளால தாங்கவே முடியல, அங்க வந்து நம்ம அந்த ப்ரெசன்ட் இருக்கிற அந்த வெதரை அக்செப்ட் பண்ண முடியாம நம்ம வந்து கம்ப்ளைனிங் மோட்ல போறோம். ஸோ இதை வந்து அதாவது ஈஸியா இருக்கிற ஒரு விஷயம், இப்ப நடந்துட்டு இருக்கிற விஷயம், அங்க வந்து சேஞ்ச் பண்றதுக்கு ஒரு சான்ஸும் இல்லை அப்படின்னா அதை அக்செப்ட் பண்றது மட்டும்தான். ஸோ அந்த இடத்துல நம்மள இரிட்டேஷனோ இல்லை வந்து கம்ப்ளைனிங் மோடுக்கோ நம்ம போறோம் அப்படின்னா நம்ம வந்து அன்கான்ஷியஸ்னஸ் ஸ்டேட்டுக்கு போகிறோங்கிறது அதுல வருது. ஸோ இதுல நம்ம பார்க்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, இப்போ இந்த நொடி என்ன நடந்துட்டு இருக்கோ அதை சேஞ்ச் பண்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா? மாத்துறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை அப்படின்னா அதை அக்செப்ட் பண்றது தான் அங்க இருக்கிற ஒரு பெஸ்ட் பாசிபிள் சொல்யூஷன். ஸோ நம்ம ஆர்டினரி அன்கான்ஷியஸ்னஸ் நமக்கு எங்கெல்லாம் இருக்கு டே டு டேல அப்படிங்கிறத நம்ம இந்த வாரம் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி எடுத்துப்போம். ஸோ நம்ம எங்கெல்லாம் வந்து நம்மள மறந்த நிலையில நம்ம ரியாக்ஷன் பண்றோம் அப்படிங்கறத வந்து நம்ம நோட் பண்ணணும். அண்ட் நம்ம மைண்ட்ஃபுல்லா இருக்கிறதுக்கு பயிற்சி பண்ணணும். மைண்ட்ஃபுல்லா இருக்கிறதுக்கு ஒரு 2 ஆக்டிவிட்டி எடுத்துக்கலாம், எல்லாருமே பண்ணலாம் இதை. ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டி சாப்பாடு. நம்ம சாப்பாடு சாப்பிடாம இருக்கிறதே கிடையாது. ஸோ மைண்ட்ஃபுல்லா சாப்பிடுறது அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம சுத்தி இருக்கிற கேட்ஜெட்ஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு நம்ம தட்டுல நம்ம என்ன வச்சிருக்கோம், ஃபுட் என்ன அன்னைக்கு ப்ரிப்பேர் ஆயிருக்கு, அதோட அரோமா, டேஸ்ட்டு, ஃபீலு, டெக்ஸ்சர் இதெல்லாம் வந்து நம்ம கை ஃபீல் பண்ணி நம்ம வாயில கொண்டு போய் சாப்பிட்றச்சே வாயிலையும் மனசுலையும் எல்லாம் கம்ப்ளீட்டா அந்த ஃபுட்டை வந்து நம்ம ஃபீல் பண்ணி நம்ம அதை நல்லா சூ பண்ணி அந்த ஜூஸை நம்ம சாப்பிட்றச்சே கிடைக்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து என்ஜாய் பண்றோம். அந்த என்ஜாய்மெண்ட்டை நம்ம மைண்ட்ஃபுல் ஈட்டிங்னு சொல்ல போறோம். ஸோ டிவி எல்லாம் ஆஃப் பண்ணணும், மொபைல் கேட்ஜெட்ஸ் எல்லாம் தள்ளி வைக்கணும், சுத்தி யாரோடையாவது பேசிக்கிட்டெல்லாம் சாப்பிட்றது இல்லை. நம்ம சாப்பிடுச்சு என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கறத வந்து கான்சியஸா சாப்பிடணும். அதே மாதிரி மைண்ட்ஃபுல் பாத்திங். ஸோ நம்ம குளிக்கிறச்சே அந்த தண்ணி நம்ம மேல படுறச்சே அதுல அந்த தண்ணியோட தன்மை சில்லுன்னு இருக்கா, கொஞ்சம் வார்மா இருக்கா, அண்ட் அது நம்ம பாடியில படுறச்சே நம்ம மனசுல என்ன ஃபீலிங்ஸ் வருது. ஸோ இதை வந்து நம்ம ரசிச்சு, நம்ம வந்து ரசிச்சு இல்லை, நம்ம என்ஜாய் பண்ணி குளிக்கணும். ஸோ மைண்ட்ஃபுல் பாத்திங்னு சொல்லுவாங்க. மைண்ட்ஃபுல் வாக்கிங் கூட பண்ணணும். ஸோ ஏதோ ஒரு ஃபோன் பேசிக்கிட்டு, யாரையோ திட்டிக்கிட்டு, ஒரு நியூஸ் கேட்டுக்கிட்டு, ஒரு மியூசிக் கேட்டுக்கிட்டு அப்படியெல்லாம் நடக்காம நம்ம எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியையும் எவ்வளோ தூரம் நம்ம மைண்ட்ஃபுல்லா பண்ண போறோமோ, இந்த மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மள ப்ரெசன்ட் மூமெண்ட்ல எப்ப பாரு அலைவா வச்சிருக்கோம். நம்ம எப்போ வந்து மைண்ட்ஃபுல்லா பண்ணலையோ அப்ப நம்ம அன்கான்சியஸ் ஸ்டேட்க்கு போயிருப்போம். ஸோ நம்ம இந்த வாரத்தோட இந்த எக்ஸசைஸை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவோம்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு 5 மினிட்ஸ் ஏதாவது டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் மெடிடேட் பண்ணிட்டு செஷன் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது பேசணுமோ இல்லைன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணணும்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நான் அன்மியூட் பண்றேன்.
ரொம்ப நல்லா சொன்ன மாதிரி எப்படி வந்து இந்த ப்ரெசண்ட்ல இருக்கிறதுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ டீப் ரூட்டட் அன்கான்ஷியஸ், அதாவது ரெண்டு விஷயம். நம்ம வந்து அந்த சுச்சுவேஷனை மாற்ற முடியுமான்னு பார்க்கணும், இல்லைன்னா அதை அக்செப்ட் பண்ணணும். அது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இது நம்ம டாஸ்க் பண்ண வேண்டியிருக்கு. மாற்றணும் மாற்றணும்னா அதோட நம்ம போராடிட்டு இருக்கோம். நமக்கு வந்திருக்கிற இது வந்து not only situation, S, எந்த சுச்சுவேஷன் இருந்தால் கூட நம்ம வந்து ஓகே, இது ஏதாவது அதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்குன்னு பார்க்கணும். அது வந்து ப்ராப்ளத்தை ஹைலைட் பண்ணாம சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்க்கணும். சொல்யூஷன் நம்மளால அந்த டைமுக்கு ரீச் பண்ண முடியல அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்னா, ஓகேன்னு அக்செப்ட் பண்ணுங்க. நீங்க அந்த அக்செப்டன்ஸ் வரும்போது, இதுல மட்டும் இல்லை, ஈவன் it's relationship issue, எந்த இஷ்யூ ஆனாலும் அக்செப்ட் பண்ண அப்படியே சேஞ்ச் ஆகும். நான் நிறைய தடவை வந்து அதை பார்த்துருக்கேன், நிறைய பேர் சொல்றது கூட கேட்டிருக்கேன். அது வந்து நீங்க எல்லாரும் கூட ப்ராக்டிஸ் பண்ணணும். சொன்ன மாதிரி மைண்ட்ஃபுல்னஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. கண்ணை திறந்திருந்தா எல்லாமே மைண்ட்ஃபுல்லாக பண்ணணும், கண்ணை மூடி இருந்தா தியானம் பண்ணணும். ஸோ எப்பெல்லாம் நம்ம கண்ணை திறந்து அவ்வளோ மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நம்முடைய அவேர்னஸ், கான்சியஸ்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்ம மெயினாக we are இங்கே இருக்கிறதே வந்து நம்ம கான்சியஸ்னஸ் அவேர்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த பர்த்துக்கு எர்த்துக்கே வந்திருக்கோம் அப்படின்னு எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வீக்கு எல்லாம் என்ன பண்ணீங்கன்னு இவங்க கிளாஸ்ல வந்து சொல்லுங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு கூட இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருக்கும் மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணிக்கலாம். Thank you Madhavi for the session.
Thank you, thank you friends. இன்னைக்கு செஷன்ல வேற ஒரு டிஸ்டர்பன்ஸ். ஸோ அதை அகாமடேட் பண்ணி எல்லாரும் ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks.